அவர்களுடைய இருதயங்களில் நோய் உள்ளது. அல்லாஹ் நோயை அவர்களுக்கு இன்னும் அதிகமாக்கி விட்டான். மேலும் அவர்கள் பொய் சொல்லும் காரணத்தினால் அவர்களுக்கு துன்பமான வேதனையும் உண்டு. அவர்களுடைய இருதயங்களில் நோய் உள்ளது. மனிதன் நோயை உடலில் தேடுகின்றான். அவ்வாறு நோயை உடலில் தேடும் வழிகளில் இன்னும் மோசமான விளைவுகளை உருவாக்கி கொள்கின்றான். நோய் மனிதனுடைய இருதயங்களில் உள்ளது. இப்போ என்ன நோய்? கெட்ட எண்ணம் நமக்கு வருவது நோய். கெட்டது என்ன? தனக்கே நான் வாழ்வதற்கு வழி இல்லை, எனக்கு சரியாகாது, எனக்கு வழி இல்லை, நான் குணமாக மாட்டேன், இது போன்ற எண்ணம் தனக்கே எது பிடிக்காதோ, எது நடக்கக்கூடாது என்று மனம் அறிவிக்கின்றதோ அதை ஏற்றுக்கொள்வது நோய். இந்த நோய் தான் உடல்ல நம்முடைய செல்களின் உருமாற்றத்திற்கு, உடம்புல ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா இருதயத்துல மனிதர்கள் எடுத்துக்கொண்ட அந்த எண்ணத்தின் காரணமாக தனக்கோ மற்றவர்களுக்கோ நாம் கொள்ளக்கூடிய போட்டி, பொறாமை இவையாவும் நமக்குள் நோயை உருவாக்குகிறது. அதன் தொடர்ச்சியாக இல்லாமை ஏற்படுகிறது மனிதர்களுக்கு. வறுமைன்னு சொல்றாங்க, இல்லாமை. பொருள் இல்லாதது வறுமை அப்படின்னு இல்லை, பொருள் இருந்தாலும் பயன்படுத்த முடியாமல் ஆவது வறுமை. இது நோயிலிருந்து தொடங்குது. இருதயத்தின் நோயிலிருந்து தான் சகலம் தொடங்குது. இப்போ வேத வாக்குகள் எப்போ வழிகாட்டுது அப்படின்னா, நம்முடைய அறிவு எனக்கு உதவலை அப்படிங்கிற எண்ணம் வரும்போது என்ன செய்யணுங்கிற எண்ணம் நமக்கு மனசுக்குள்ள வருது. இப்போதான் வேதம், அதாவது உணர்வின் பக்கம் திரும்புகிறோம். வேதமும் உணர்வும் ஒன்றுதான். புத்தகம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. புத்தகத்தின் பக்கமும் அதனுடைய விளக்கத்தின் பக்கமும். வேதத்தின் விளக்கம் எப்போ நமக்கு கிடைக்குது அப்படின்னா, நமக்கு ஒரு சூழல், அந்த சூழல்ல எனக்கு வழி தெரியல, என் அறிவு பொய்த்து போச்சு, இப்போதான் வேதத்தின் விளக்கம் நமக்கு வரும். வேதம் ஒன்றுதான், மனித சமுதாயம் முழுமைக்கும் வேதம் ஒன்றுதான். அதனுடைய விளக்கங்கள் மனிதனுக்கு எப்பொழுது தேவையோ அப்பொழுது வருகிறது. வேதம் எல்லா காலத்திற்கும் ஒன்று, ஆனால் அதனுடைய விளக்கங்கள் மனிதனுக்கு தேவை ஏற்படும் போது வருகிறது. தங்களை போன்ற ஒரு மனிதர் மனிதரின் வாயிலாக, உணர்வூட்டக்கூடிய ஒரு மனிதரின் வாயிலாக வேதம் வருகிறது. யாருக்கு? யார் தேவையுடையவர்களாக இருக்கிறார்களோ. ஏன் வந்த உடனே கேள்வி எதுவும் இருக்கா அப்படின்னு, கேள்வி எதுவும் இல்லை அப்படி இருக்கும்போது எல்லா தேவையும் நிறைவேறி இருக்கு, எந்த சிரமமும் இல்லை, எந்த கஷ்டமும் இல்லை அப்படின்னு நீங்கள் அறிவிக்கிறீங்க. இல்லை, இல்லாததை இருப்பதாக காட்டிக்கிறீங்க. அப்போ நமக்கு ஒரு தேவை இருக்குது, அந்த தேவையை இல்லாததாக காட்டிக்கும் போது அதுவே இறைவன் உங்களுக்கு ஆகமாக்குறான். என்ன வேணும்னு நீங்கள் மனசில் வைக்கிற வைக்க வச்சிருக்கீங்களோ அதுவே வாழ்க்கையாக மாக்கிற ஆக்குறான். அப்போ மனிதனுக்கு எப்பொழுதும் ஒரு தேவை இருக்குது. அந்த தேவை அதை வேணும்னு ஏற்றுக்கிறாங்களா இல்லையா, அதுக்குரிய ஒரு வாழ்க்கையை இறைவன் கொடுக்குறான். எந்த அளவுக்கு மனிதர்கள் மாறிறாங்க அப்படின்னா, பொருளை ஈட்டி விட்டால் போதும், நம்மளுக்கு வேண்டியதெல்லாம் கிடைத்து விடும், அப்படி ஒன்று இருக்கு அப்படின்னா இறைவனே இல்லைன்னு அர்த்தம். அருள் அப்படின்றதே இல்லைன்னு அர்த்தம். எல்லாமே வெறும் வார்த்தைகள் தான். பொருளை சம்பாதித்து விட்டால் சம்பாதித்து விட்டால் நம்முடைய தேவைகள் எல்லாம் நிறைவேறிவிடும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா இறைவனே கிடையாது, ஒன்று கிடையாது. அதை நோக்கி தான் மனித சமுதாயத்தை நகர்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. இனி மனு மனிதர்கள் மிருகங்களை போன்றுதான், சிந்தனையற்றவர்களாக. மிருகங்களுக்கு என்ன பயிற்சி கொடுத்தா என்னென்ன செய்தோ அது போல மனிதர்களும் ஆகிட்டு இருப்பாங்க. நான் அருள் அருளை பற்றி அவர்களுக்கு இல்லை என்ற எண்ணத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. அருள் ஒன்று கிடையாது. பொருள் இருந்தால் போதும். பொருள் நமக்கு பயன்படுவது அருள். நம்ம சாப்பிட்றோம், அந்த உணவு எனக்கு நன்மை செய்ய வேண்டும். நன்மை என்ன? உடம்பை வளர்க்குறதா, உடம்பை ஒல்லியாக்குறது, உடம்பை குண்டாக்குறது, இதுவா? இது இல்லை நன்மை. என் மனதில் நம்பிக்கை ஏற்படுத்துவது, மனதிற்கு வேண்டிய எண்ணத்தை தருவது, நல்ல எண்ணத்தை தருவது.
எந்த ஒரு உயிரும் வாழ விரும்புகிறது, அழிய விரும்புவதில்லை. அதாவது கெட்டது தனக்கு வரும்னு விரும்புறது, அழிய விரும்புறது. அப்போ உயிர்ன்னு சொன்னாலே அது வாழ் வைக்க வாழ வைப்பதற்காக, வாழ்வதற்காக. இந்த எண்ணம் எப்பொழுது மாறுதோ, இது பொருளிலிருந்து வருவதல்ல, அருளிலிருந்து வருவது. வாழணுங்கிற எண்ணம் அருளிலிருந்து வருது, பொருளிலிருந்து இல்லை. அந்த பொருள் நமக்கு பயன் தருது இல்லையா, அதான் அருள். ஒரு பொருள் நமக்கு பயன் தருகிறது, அது அருள். ஏன் பயன் தரல? இருதயங்களில் நோய் உள்ளது என்று இறைவன் சொல்றான். ஒரே ஒன்றுதான், நோயை பற்றி இறைவன் அறிவித்தது ஒன்றுதான், இருதயங்களில் நோய் உள்ளது. கண்ணு தெரியாம இருக்கிறாங்க, காது கேட்காம இருக்காங்க, நடக்க முடியாம இருக்கிறாங்க, இதெல்லாம் நோய் தானே. நோய் இல்லை. இறைவன் கூறுகின்றான், குற்றமில்லை, முடவன் மீதும் குற்றமில்லை, குருடன் மீதும் குற்றமில்லை. அது நோய் இல்லைன்ற, அது நோய் கிடையாது. நோய் ஒன்றுதான். நாம் அறிந்து கொள்வோம், தெளிவாக அறிந்து கொள்வோம். நோய் ஒன்றுதான், இருதயங்களில் நோய் உள்ளது. நல்ல அந்த அருளை நம்ம விரும்பும் போது தான் நல்ல காரியங்களில் ஈடுபடுறதும் நல்ல காரியங்களை பற்றிய எண்ணம் கொடுக்கணுங்கிறது நல்லது. ஆனால் எதை இது கொடுக்கணுன்றதுனா, எதை கொடுக்கறது அப்படின்னா, எது கொடுக்கப்பட்டிருக்குதோ உங்களுக்கு அமைதியாகவும் பொறுமையாகவும் மனிதர்களுக்கு எடுத்து சொல்ல முடியுது அப்படின்னா, அதுவும் நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது, இயற்கையாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, யார் ஒருத்தர்ட்டையும் பொறுமையாக உங்ககிட்ட போச பேச முடியுதுன்னா அதுவும் நீங்கள் கொடுக்கறது தான். என்ன உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கோ அதை நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு கஷ்டமே வராது. இதுதான் கொடுத்ததிலிருந்து கொடுப்பதுங்கிற. நீங்கள் நன்மையை சம்பாதிக்கிறாங்க, எல்லாரும் கொடுக்குறாங்க, நான் ஒன்றும் கொடுக்கலையே அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, இது வந்து தவறாக கற்பிக்கப்பட்டது. கொடுத்ததிலிருந்து தான் கொடுக்கறதுன்னு இறைவன் சொல்லியிருக்கான். உங்களுக்கு எது இயற்கையாக ஆகியிருக்கோ, எந்த காரியம் உங்களால், ஒருத்தர் காய்கறி வெட்டுறது அவங்களுக்கு பிடிக்கும், ஒருத்தருக்கு பாத்திரம் கழுவுறது பிடிக்கும், ஒருத்தருக்கு உதவி செய்கிறது பிடிக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரியம். ஒருத்தருக்கு படம் வரைய பிடிக்குது. என்ன இயற்கையாக கொடுக்கப்பட்டிருக்கோ அதை அவங்க செய்யறதுல அவங்களுக்கு கஷ்டமே இருக்காது. அதை அவங்க வேலையாகவும் நினைக்கவே மாட்டாங்க. எது அவங்களுக்கு கொடுக்கப்படலையோ அதை செய்யும் போதெல்லாம் அவங்களுக்கு கஷ்டம். சொல்லிக் கொடுத்தா செய்வாங்க, ஆனால் அவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். எது இயற்கையாகவே எளிமையாக இருக்கோ அவங்களுக்கு அது கஷ்டமாகவே இருக்காது. செய்ய சொன்னால் வருத்த முகம் வருத்தப்பட மாட்டாங்க, கஷ்டப்பட மாட்டாங்க. அது அவங்களுக்கு பிடிச்ச காரியம். அது தனித்து இருக்கும்போதும் அவங்களால செய்ய முடியும், ஏ கூட்டத்தில் இருக்கும்போதும் அவங்களால செய்ய முடியும். அது அவங்களுக்கு பிடிச்ச காரியம். அது அந்த அவங்களுக்கு கொடுக்கப்பட்டதிலிருந்து அவங்க கொடுத்து வருவாங்க. அது ஒருபோதும் அவங்களுக்கு கஷ்டமா இருக்காது. தான் கொடுக்குறோங்கிற எண்ணம் கூட அவங்களுக்கு இருக்காது. நான் எனக்கு தெரியாத ஒரு காரியத்தை செஞ்சு அதை கொடுக்கும்போது எனக்கு கஷ்டமா இருக்கும். ரொம்ப சிரமப்பட்டு செஞ்சிருக்கேன். நான் செஞ்சேங்கிற எண்ணம் எனக்கு தன்னப்பட வந்துடும். நீங்கள் சொல்லலைன்னா கூட வந்துடும்.
என்னதுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா வானத்திலேருந்து பூமி வரைக்கும் படைச்ச படைத்தவனுடையது. ஏன் என்னதுன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் கஷ்டப்பட்டு செஞ்சேன், அதன் காரணமாக என்னதுன்னு சொல்கிறேன்னு. ஆனால் இறைவன் என்ன கொடுத்து சொல்லியிருக்கான், அவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்டதிலிருந்து கொடுப்பார்கள். அப்போ கொடுக்கப்பட்டது எதுனா கஷ்டமே இல்லாது, எது வேணாலும் எந்த காரியம்னாலும் உங்களுக்கு எது லேசாக இருக்கும், குற்றமே இல்லை. மனிதர்களுக்கு புரியாதன் காரணமாக இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, இதை பெரிய செஞ்சுட்டு பெருசா பெருமையா பேசிக்கிற புரியாதவர்கள் பாருங்கள். நமக்கு எது லேசானதோ, எது எனக்கு இயற்கையா இருக்கோ அதுல உங்களுக்கு வாழ்வு உண்டு. ஞாபகம் வச்சுக்கோங்க, வாழ்க்கை அருள்ல தான் வாழ்க்கை இருக்கு, பொருள் இல்லை. அந்த காரியத்தை நீங்க கொடுக்கறதன் காரணமாக இது தொடக்கம். இப்போ அதை நீங்க கொடுக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு விசாலமாகுது. இறைவனுடைய கருணையும் மன்னிப்பும், இறைவனுடைய கருணை நமக்கு வருது. அவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்டதிலிருந்து கொடுப்பார்கள். கொடுக்கறதுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதெல்லாம் கிடையாது. கொடுக்குறேன்னா கையில் ஒரு பொருளை கொடுக்குறங்கிற எண்ணத்தை மட்டும் நம்ம ஆக்கிக்கிட்டோம். அதன் காரணமாக எனக்கிட்ட இல்லையேங்கிற எண்ணெல்லாம் மனதிற்கு வருது இல்லை. அப்படி யாரையும் இறைவன் உருவாக்கலை, ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்குது. அதை அவங்க செஞ்சா போதும். இவங்க கொடுக்கப்பட்டிருக்குன்னா ஒரு பாட்டு பாடுறது, ஒரு நடிக்கிறது, ஒரு விளையாட்டு விளையாடுறது, இதுதான் கொடுக்கப்பட்டதுன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை, அது எதுவுமே, அது எல்லாமே இவங்க நிறைய பொருள் சம்பாதிப்பதற்காக வழிமுறையாக அதுதான் கொடுக்கப்பட்டது. அதுக்கு நீ ட்ரைனிங் பண்ணுங்க, அதுக்கு போட்டி போடுங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்டதுல போட்டியே கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம யார் ஒருத்தருக்கும் என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அதில் யாருமே போட்டி கிடையாது. அதில் நம்ம மட்டும்தான், நீங்கள் மட்டும்தான். யார் ஒருத்தரும் உங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அதில் நீங்கள் மட்டும்தான். நீங்கள் போட்டி போட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் ராத்திரி பகல் சோர்வாக இருக்கீங்க, எந்த நேரம் இல்லை. அந்த காரியத்தை நீங்கள் தெளிவாக செய்வீங்க, அழகாக செய்வீங்க, அதில் வாழ்வு உண்டு. ஆனால் நம்ம நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்றத விட்டுட்டு எல்லாரும் என்ன பண்ணுறாங்களோ, பெரும்பான்மையானவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை நம்ம செஞ்சால் நமக்கு நன்மை அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் அதனால தான் நன்மை கிடைக்குதுன்னு. அந்த நன்மையை எப்படி நம்ம கணக்கிடுறோம்? பொருளை கொண்டு கணக்கிடுறோம். இது எல்லாமே அவருடைய இருதயங்களில் நோய் உள்ளது. நல்ல விஷயத்த தெளிவாக தெரிஞ்சு நான் ஒன்று சொல்கிறேன் அப்படின்னா சொல்லக்கூடிய செய்தியில மறைவாக ஏதோ ஒன்று வச்சிருக்கா அப்படின்னு எனக்கு தெரியும். யார் ஒருத்தர் பேசும்போதும் தெரியும் என்ன அர்த்தத்துல நீங்க பேசுறீங்க அப்படி. என்னோட வழிக்கு கொண்டு வர்றதுக்காக பேசுறானா இல்லை நல்லதை எடுத்து சொல்றேன்னா, என்ன தெளிவு கிடைச்சிருக்கோ என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அதை கொடுக்குறீங்களா, இல்லை நீங்க மறைமுகமாக ஒரு எண்ணம் மனசுல வச்சிருக்கீங்களா? அது இருதயங்களில் நோய் உள்ளது. அது இறைவன் அறிவான். நம்மளும் கவனிக்க முடிஞ்சிச்சுன்னா நம்மளால நமக்குள்ள என்ன நடந்துட்டு இருக்கு, எந்த எண்ணத்தோட நான் ஒரு பேச்சு பேசுறேன், எந்த எண்ணத்தோட ஒரு காரியம் செய்றேன், அதுல நன்மை இருக்கா, அதுல நான் கொடுக்கணுங்கிறது இருக்கா, நம்முடைய எண்ணம் முழுவதும் காரியங்கள் முழுவதும் அதை செய்யும்போது ஒவ்வொன்றா நம்மளை விசாலமாக்கிக்கிட்டே இருக்கும். விரிவாக்கம் பெறுவதாக இந்த பூமி விரிவாக்கம் பெறுவதாக அமைத்திருக்கிறான், கொடுக்கக்கூடியதாக அமைத்திருக்கிறான். அப்போ நம்ம மனசுல இந்த விசாலம் வரும்போது பூமியிலேருந்தும் விளைச்சல் விரிவாக்கம் பெற்றுக்கிட்டே இருக்கும். மனசு சுருங்கும் போது பூமி சுருங்கும், எங்கேயும் விளைச்சல் குறைய ஆரம்பிக்கும். விளைச்சல் குறையுது அப்படின்னா ஒரு வெளிப்படையான அர்த்தம் விளையவே மாட்டேங்குது. அப்படி இல்லை, விளையும், அதுல இருந்து பலன்கள் இருக்காது. நம்ம சாப்பிட்டோம்னா அதனால கேடுகள் உருவாகும். இதுதான் விளைச்சல் இல்லைன்றது. அருள் ஒரு விளைச்சல் சொல்லும் வார்த்தைக்கு பொருளாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய தானியம், நிறைய பருப்பு, நிறைய காய்கறிகள், நிறைய ஆடு மாடுகள், இன்னும் மனிதனுக்கு உணவுக்கான விஷயம்தான் இதன் அடிப்படை அப்படின்னு அர்த்தம் இல்லை. விளைச்சல் அது ஒரு அர்த்தம் இருக்கு. இன்னொரு அர்த்தம், அது சாப்பிட்டா எனக்கு நல்லது செய்யணும் இல்லையா? நல்லதுன்னா என் மனசு நல்ல எண்ணமா இருக்கணும், எனக்கும் நல்ல எண்ணம் வாழணுங்கிற எண்ணம் நமக்கு வரணும். அது வருது அப்படின்னா தான் அதுதான் விளைச்சலே தவிர நிறைய தானியம் குவிஞ்சிருக்கு அது விளைச்சல் இல்லை. நிறைய பொருள் இருக்கு ஈட்டிருக்கோம் அது விளைச்சல் கிடையாது. அதை நினைச்சுதான் மனிதர்கள் நிறைய நிறைய மனிதனுக்கு பொருளை ஈட்டுவதற்கான எண்ணம் அவன் புதைக்குழி செல்லும் வரை இருக்கிறதுன்னு இறைவன் சொல்றான். சாகிற வரைக்கும் கூட அவனுக்கு அந்த ஆசை இருக்கு, ஆனா அவனுக்கு உதவாதுங்கிறக்காக இறைவன் அந்த எச்சரிக்கை தர்றான். இது எப்படி ஒவ்வொன்று ஒவ்வொரு வேதத்தின் ஒவ்வொரு வரிகளையும் எப்படி நீங்க அர்த்தம் எடுத்துக்கிறீங்க, நம்ம எப்படி அர்த்தம் எடுத்துக்கிறோங்கிறது இருக்கு. அருளை கொண்டுதான் இங்கே அறிவிக்கப்படுகிறது, பொருளை கொண்டு இல்லை. பொருளை கொண்டுன்னு அர்த்தத்தை வச்சுட்டு தான் ஒவ்வொருத்தரும் சம்பாதிப்பது தவறில்லை, அதை காட்டி காட்டிக்குவது, அடுத்தவங்களுக்கு காட்டுறது, எனக்கு இது இருக்குன்னு காட்டுறது இல்லையா? இறைவன் கூறுகின்றான், இருதயங்களில் நோய். இந்த நோய் தான் உடலில் நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு தொந்தரவுகளாக. இப்போ தொந்தரவு வருதுன்னாவே கேடு இருக்குன்னு நம்ம அறிஞ்சுக்கிருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஒரு தொந்தரவு இருக்குது அப்படின்னா இவங்க ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறதுக்காக கிடையாது. தவறானது, அந்த எண்ணம் தவறானது. மனிதர்களை நீங்கள் குற்றம் பார்க்குறீங்க, இறைவன் சொல்கிறான் குற்றம் குறைகள் பார்க்காதீங்கன்னு சொல்றான். அப்போ உங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்கு இருக்கு அப்படின்னா அப்படின்னு பார்க்கும்போது அந்த உங்களை குறை சொல்றதுக்காக இல்லை, ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய குறைகளை பார்த்து கொள்ள வேண்டும். இப்போ எனக்கு ஒரு கஷ்டம் இருக்குன்னா நான் எங்கே தவறேன்னு நான் தான் பார்க்கணும், அடுத்தவங்களை பார்க்கறதுக்காக இல்லை. அப்படி பார்க்கும்போது இது தீரும். உங்களுக்கு இருக்கிற கஷ்டத்தை நான் பார்த்தேன்னா எனக்கு வர்றது தீராது, அதுவும் தீராது, அதுவும் தீராது. ஒவ்வொருவரும் தனக்கொன்று வரும்போது அது தீர வேண்டும்.
தீர வேண்டும். அது எப்போ தீரும்? இருதயங்களில் நோய் இருக்கு இல்லையா? இந்த நோய் நீங்கும் போது தான் தீரும். இருதயங்களில் நோய் இருக்கு. யாரும் யாருடைய சுமையும் சுமக்க முடியாது. அவங்க நெருங்கிய உறவாக, உங்களுடைய பெற்றவர்களாக இருக்கலாம், நீங்கள் பெற்றவர்களாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம். யாருடைய துன்பத்தையும் யாருடைய கஷ்டத்தையும் உங்களால் சுமக்க முடியாது. நீங்க சுமக்க முயற்சி பண்றீங்க அப்படின்னா அவர்களுக்கும் அது தீராது, உங்களுக்கும் அது தீராது, சுமக்க முடியாது. அப்போ நீங்க அப்படி சொ நான் சுமக்கிறேன், எங்க அம்மா உடம்பு சரியில்லை, அப்பா உடம்பு சரியில்லை, குழந்தைகளுக்கு, கூட பிறந்தவர்களுக்கு அப்படின்னு நீங்க உங்களை, அதாவது உங்களுடைய காரியங்களை செய்ய முடியாத அளவுக்கு நீங்க வருந்துறீங்க அப்படின்னா இறைவனை வந்து நீங்க குற்றம் சொல்றீங்கன்னு. நீங்க தெம்பா இருங்க, தெளிவா. அதுக்காக கஷ்டப்படுறவனை பார்த்துட்டு சந்தா சிரிக்க சொல்றீங்கன்னா சிரிக்க சொல்லலையே, சிரிக்க சொல்லலை. சிரமம் இருக்கும்போது நீங்க அமைதியோட இருங்க, அமைதியோட உங்களுடைய காரியங்கள் செய்யுங்க. அந்த அமைதி அந்த நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு உயிரோட்டம் கொடுக்கும். நீங்க அவங்களுக்காக கவலைப்படுறதில்லை. ஆனா நோயாளிகளா இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் என்னை பார்த்து மற்றவங்க கவலை பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன் என்னை பார்க்க வரல, ஏன் என்னை கேட்கல, ஏன் நான் இவ்வளோ கஷ்டம் கஷ்டத்துல இருக்கேன், நீ என்ன அப்படி கவலையப்படாமல் இருக்க அப்படிங்கிற கேள்வி எல்லாம் தானும் கெட்டதை மனதில் கொண்டு மற்றவர்களும் அதே கெட்டதை கொண்டு வாழ்றதுக்கான எண்ணம். இது வாழ்விக்கக்கூடிய எண்ணம் கிடையாது. மற்ற உயிரினங்களுக்கு சரி, ஒரு நாய்க்குட்டி அது உடம்பு சரியில்லைன்னா தாய் நாய், இல்லை ஒரு மாடு கண்ணுக்குட்டிக்கு பிரச்சனைன்னா அது கொஞ்சம் கஷ்டத்தை வரும், அதுகளுக்கு சரி. மனிதர்கள் அமைதியை உங்களுடைய காரியங்களை நீங்கள் தெளிவாக செஞ்சுட்டே வாங்க. அந்த அவங்களுக்கும் செய்ய வேண்டிய காரியம் செஞ்சுட்டு வாங்க. ஆனால் கவலையோடு இல்லை. கவலை உங்களுடைய உங்களுக்கும் அதை பரவ செய்யும், அந்த கேடு உங்களுக்கும் பரவ செய்யும். அவர்களும் அதில் முன்னேறி வர்றதுக்கு இருக்காங்க. மனிதர்களுக்கு இப்படியே சொல்லி கொடுத்துருக்காங்க. கூட உட்காந்துட்டு கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்குது, இதை சொல்லி கொடுக்குறாங்க. இது இறைவனை நம்பாத தன்மை. ஆனால் எல்லாரும் நான் கடவுளை வழிபடுறேன், இறைவனை வணங்குறேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க. ஆனால் அது வழிபடவில்லை, அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிற சாட்சி தான் அங்கே அந்த சிரமம். ஒரு சனத்தில் உணர்ச்சி வசப்பட்டீங்க, நம்ம பலவீனம் அடையிறோம் இருக்கு இல்லை, ஆனால் அதை விட்டு மீண்டு வாங்க. அதுக்கு தான் வேதம், உயிரோட்டம். அடிபட்டோன்னா வலிக்குது, மனசு அப்புறம் சமாதானம் அடையுது. சமாதானம் அடையுதுதான் சமாதானம் அடைய இப்போ அடிபட்டது சரியாக ஆரம்பிக்குது. மனசுல உடல் அளவுக்கு வந்து இறங்கிடுறோம். ஒரு கஷ்டம் வந்தோடனே உடல் அளவுக்கு இறங்கிடுறோம், ஒரு கஷ்டம் வந்துடுது. ஆனால் மறுபடியும் மனசுக்கு வந்துடுங்க. மனிதனாக நம்ம ஆகணும், மனசுக்கு வந்துடணும். ஏன்னா இருதயத்தில் உள்ள நோய் அதை யாராலும் குணப்படுத்த முடியாது, யாராலும், படைத்தவனை தவிர. அப்ப எப்படி குணமாகும்? யார் அதை அறிந்து மீள்றாங்களோ, இது கூடாது, மனசுல இந்த கவலை கூடாது, மனசுல இந்த போட்டி கூடாது, மனசுல இந்த பொறாமை கூடாது அப்படின்னு யார் உணர்றாங்களோ இவர்களுக்கு, இல்லைன்னா இந்த பெருங்காய டப்பா இருக்கு இல்லையா, பெருங்காயம் இருக்கும்போது வாசனை இருக்கும், பெருங்காயம் காலியாக பண்ணாலும் வாசனை, அந்த மாதிரியான வாழ்க்கையாக அமைஞ்சிடும். நிறைய பேர் பெரிய அரண்மனைகளில் வாழ்வாங்க, ஆனால் உயிரோட்டமே இருக்கு. கொஞ்சம் பேசுனீங்க அப்படின்னா உயிரோட்டமே இருக்காது அவங்ககிட்ட. குடிசையில் வாழ்வாங்க, ஆனால் அந்த அளவுக்கு உயிரோட்டத்தோட நல்ல வார்த்தைகள், நல்ல நம்பிக்கையான வார்த்தைகள், வாழ்வோங்கிற எண்ணம் எல்லாம் அவங்களுக்கு உண்டு. அது அருள். அங்கே நோய் நீக்கப்பட்டுரு, அவங்களுக்கு எந்த கேடும் வர்றதே இல்லை. மனசுல இருந்தால் தான் உடல்ல, மனசுல இருந்தால் உடல்ல வர்றது. நீங்க மறுபடியும் மனசு பக்கம் திரும்ப உடல் இருக்குது நீங்கும், உடல் இருக்குது நீங்கும். மனசு பக்கம் திரும்பணும். எந்த ஒன்றையும் கொண்டு கவலைப்படுவதற்கு இல்லை. கவலைப்படுறோம்னா இறைவனை நாம் நம்பிக்கை கொள்ள நம்பிக்கை கொள்ளவில்லை. அவ கவலைப்படும் போது இறைவன் சொல்றான், அல்லாஹ் நோயை அவனுக்கு இன்னும் அதிகமாக்கி விட்டான். இருதயங்களில் நோய் யாருக்கு இருக்கோ அவர்களுக்கு அந்த நோயை அதிகமாக்குறான் உடம்புல. அது அது உடம்புல அதிகரிக்க அதிகரிக்க மனசுலும் அதிகரிக்கும். என்ன அதிகரிக்கும்? எனக்கு தீரவே தீராது, இந்த நோய் வந்தால் போகாதான், இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கு வழியே இல்லையா, இப்படிங்கிற எண்ணம் தான் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். சரியாகுங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு வரவே வராது. இதுதான் நோயை அவளுக்கு இன்னும் அதிகமாக்கி விட்டான். எண்ணத்துல என்ன சொன்னாலும் நம்பிக்கை அவங்களுக்கு வராது. நல்லது நம்பிக்கை, தான் குணமடையணும், அதுக்கு என்ன நம்பிக்கை, அந்த நம்பிக்கை அவங்களுக்கு வராது. நல்லதின் மீது நம்பிக்கை வராது. நோயை இன்னும் அதிகமாக்கி விட்டான். இதுதான் அதிகமாக்க நோய் அதிகமாயிடுச்சு. உடம்புல இருக்கிற நோயை கண்டு, ஒரு பிரச்சனையை கொண்டு, ஒரு குறையை கொண்டு கொண்டு கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. அது மாறும். எப்போ? மனசுல இருக்கிறது. மனசுல அது இல்லைன்னா ஒருபோதும் ஒரு என்ன முயற்சி செய்தால். இப்போ ஒருத்தவங்க சொல்றாங்க, பல வருஷமா நாங்கள் முயற்சி பண்ணோம் குழந்தை இல்லைன்றதுக்காக, நிறைய சிகிச்சையெல்லாம் செஞ்சோம், அப்புறம் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் குழந்தை உருவாச்சு. இப்போ எதுக்கு விட்டீங்க அதை முயற்சி பண்ணதை? வெறுப்பது வெறுப்பாக இருக்கு அவங்களுக்கு. அந்த முயற்சி வெறுப்பாக இருக்கு, அவருடைய முயற்சி வெறுப்பாக இருக்கு. ஆனால் கொடுக்கப்பட்ட அந்த விருப்பத்தை அவர்கள் விட்டுவிடவில்லை. அப்புறம் அது உருவாகுது அவங்களுக்கு. ஒவ்வொன்றுக்கும் இருதயத்தில் இருக்கிற அந்த நோய் நீங்கும் போது, நோய் என்ன என்ன? நம்பிக்கை இல்லாமல் இருப்பது, நன்மையின் மீது நம்பிக்கை, தங்களுக்கு எதிரான ஒரு எண்ணம் கொள்வது நோய். இதுதான் நோய். இந்த நோய் தான் உடலில் விளைச்சலை உருவாக்குது. உடல்ல இந்த நோய் வந்துருச்சுன்னா உங்களுடைய உடம்பு உங்களுக்கு உத உதவாது. உங்களுக்கு உதவாதுன்னா என்னது? நன்மை தராதுன்னு அர்த்தம். ஒவ்வொரு ஒவ்வொன்றுக்குமே எந்த ஒரு வார்த்தைக்குமே நல்லது கெட்டது அப்படின்ற எளிமையாக இறைவன் லேசாக்கிற இந்த இந்த வேதத்தை அவன் இறக்கி வச்சிருப்பது உங்களுக்கு சிரமத்தை கொடுப்பதற்காக அல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த ஒன்றும் லேசாக புரியும் அர்த்தம். துன்பப்படுவதற்காக நான் இதை இறக்கவில்லை, இன்னும் லேசாக்கி இருக்கிறோம்னு சொல்றான். இது எளிமையாகவும் இன்னும் விரிவாக்கமாகவும் கொடுத்துருக்கின்றான். என்ன எளிமையை? நல்லது கெட்டது எந்த ஒன்றையும் நல்லது கெட்டதுங்கிற அந்த இதுக்குள்ள கொண்டு வாங்க. எளிமையாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு இது நல்லதா கெட்டதா அப்படின்னு உங்களுக்காக, அடுத்தவங்களுக்காக பேசாதீங்க, யோசிக்காதீங்க. நீங்க நல்லதாக உணரும் பொழுது உங்களுக்கு இப்போ நீங்க நல்லபடியா இருக்கறதுக்காக உங்களை சார்ந்தவர்களுக்கும் அந்த நல்லதை உங்களை படைத்தவன் உருவாக்குவான். இதை தான் நம்ம நம்ம பிள்ளைங்களுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கு. உனக்கு பார்ப்பா நல்லதான்னு. அப்ப நல்லது இருக்கும்போது அதை சுற்றியும் நல்லதுதான் நிகழும். இதுதான் கடவுள் நம்பிக்கை, இதுதான் இறைவன் நம்புறது. நான் நல்லபடியா இருந்தேன், ஊர் புறம் கெட்டதா இருந்துச்சுன்னா இந்த கேள்வி இல்லை, அதை பற்றி கவலை இல்லை. நான் நல்லபடியாக இருக்கணுங்கிற எண்ணம் மட்டும்தான் அங்கே சதா இருந்துகிட்டே இருக்கும். என்னை சுற்றி எந்த கேடுகளும் இருந்தால் நோய், இவங்க சொல்ற நோய் எதுவுமே இல்லை. ஆனா இது விளங்கும் போதுதான் நீங்க எந்த நோயை கண்டு பயப்பட மாட்டீங்க. என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்க உடம்புல என்ன பிரச்சனை இருந்தாலும் பயப்பட மாட்டீங்க. ஏன்னா நீங்க இறைவனை நம்பிக்கை கொள்றீங்க. இறைவன் நம்பிக்கை கொள்றது என்னது? நல்லதை நம்பிக்கை கொள்றீங்கன்னு அர்த்தம். இதுதான் இறைவன். இறைவன் சொல்லிட்டு நீங்க சண்டை போடுறதும் பொறாம போடுறதும் போட்டி போடுறதும் அடுத்தவங்களை கெடி செய்ய நினைக்கிறதும் அது இறைவனுமே கிடையாது. நீங்க சடங்கு பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு விளங்கவே இல்லை. இறைவனை என்னன்னு விளங்கல. இறைவன் சொன்னாலே நன்மைன்னு அர்த்தம். அப்ப நன்மைன்னு மட்டும்தான் ஒருத்தன் பேசுறான்னா அவன் இறைவன் நம்பிக்கை கொண்டிருக்கான்னு அர்த்தம்.